போச்சு. கேம் ஷோவா நடக்குது? சரிம்மா, சரி ரைட் விடு.
கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு கிளம்புன்னு சொன்னான்னா உண்டு.
ஹலோ மேடம், அதான் சொன்னேனே,
ஆபீஸ்க்கா?
அதான் முடிஞ்சு போச்சு.
என்ன இதெல்லாம்? ஒப்பந்த போட்டு என் காது பட கேட்டுட்டேனடி. முடியாத விஷயத்த பண்ணிட்டு நிக்கிறியடி. ஏன் இப்படி பண்ண? பேக தூக்கிட்டு வந்து நிக்கிறியடி.
அக்கா, என்னக்கா பிரச்சனை?
என்னது கான்ட்ராக்ட் மேரேஜா?
எப்படி உன்கிட்ட இப்படி ஒரு விஷயத்த பேசி உன்னை ஒத்துக்க வச்சாரு? ஏதாவது மிரட்டலுக்கு பயந்து ஒத்துக்கிட்டியா?
உன்கிட்ட தானே கேக்குறோம், வாயை திறந்து பதில் சொல்லுடி.
நிக்கிறாளே, வாயை திறந்து சொல்லுடி.
அத்தை அத்தை இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் பயப்படுற மாதிரிலாம் இங்க ஒண்ணும் பெருசா.
ஹலோ, கொஞ்சம் முடிஞ்சிருச்சுன்னு இப்பதானே சொன்னீங்க. இதெல்லாம் கேட்டு நான் உங்களுக்கு என்ன இல்லன்னா நீங்க ஏத்துக்க வச்சிருவீங்க. ஆனா
எங்க கிட்ட எல்லாம் நல்லவ மாதிரியே பேசி தூக்கிட்டு போன்னு சொல்லிட்டேல்ல. என் பொண்ணோட வாழ்
அம்மா
பண்ணிட்டு சாதாரணமா பேசுற இருக்கு.
ஐயோ
உனக்கு நாங்க என்னைய பாவம் பண்ணோம்? என்ன பாய திறந்து சொல்லுடி. எந்த நினைப்புல இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ண?
என்ன அடிக்காதம்மா ப்ளீஸ்.
மன்னிக்க கூடிய விஷயம் அடி இதெல்லாம். எதுக்காக இப்படி ஒரு கேவலத்தை பண்ண சொல்லுடி.
ஏதோ தெரியாம.
தெரியாமல பண்ண சொல்லுடி. தெரியும் வரைக்கும் என்னன்னு சொல்லாம மறைக்கலான்னு பாக்குறல்ல. சொல்லுடி சொல்லு.
அத்தை அத்தை
விடுங்க தம்பி, இவள கொலையை பண்ணாலும் தப்பு இல்ல.
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், எப்ப பார்த்தாலும் காவேரி இருக்கு.
அவ ஏன் பொண்ணு, அவளை அடி பொண்டாட்டியா?
ஆனா எங்களுக்கு கேட்க அசிங்கமா இருக்குதே. உனக்கு காலத்துக்கும் கட்டின
இல்ல, அப்புறம் என்ன இன்னும் பொண்டாட்டி புருஷன்?
வேண்டாம். ம்
உங்க மொத்த சாயலும் வெளுத்து போனதுக்கு பின்னாடி.
டேய் விஜய், என்னடாச்சு? என்ன சண்டை?
சாரதா, என்னாச்சு? ஏன் இப்படி எல்லாரும் இங்க
இருக்கிறானே உங்க பேரன், அவங்கிட்ட கேளுங்க.
விட்டாளே, அத தெரிஞ்சு பிரச்சனை பண்ண வந்திருக்காங்களா?
இன்னும் என்னென்ன கொடுமையெல்லாம் மறைச்சுக்கிட்டு இருந்த?
விஜய், என்னப்பா என்னதான் பிரச்சனை?
கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணி இருந்திருக்காங்க.
கல்யாணமா? என்னங்க இதெல்லாம்?
அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இன்னைக்கு கான்ட்ராக்ட் டேட் முடிஞ்சிருச்சாம். எடுத்துட்டு வந்து நிக்கிறா பாருங்க. அதான்
விஷயம் நக்கலா பேசுற. பல்லகிலெல்லாம் பேத்துருவான் பாத்துக்கோ.
பேரு எங்க பேரு பாப்போம். பி டீசென்டான மனுஷன் அவரு.
ஆமா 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 ஆமா, இவன் பண்ண காரியத்துக்கு
அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டாங்க. சம்மதத்தோட தான் தாலி கட்டிருக்காரு. கண்டிப்பா சொலையா துட்டு வாங்கிட்டு தான் கையெழுத்து போட்டிருப்பா. எங்க பேத்தி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாளா? இருக்கு.
ஐயோ, ஊழலுக்கு
இப்படி ஒரு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியா?
இல்ல,
இவ்ளோ நேரம் கேட்டல
சொல்றேன்ல, கேக்குறேன்ல, சொல்லுமா.
மாமா ப்ளீஸ், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
காவேரி,
ஆனா காரணம் மட்டும் கே
எனக்கு என்னென்னமோ தோணுதுடி.
அம்மா, பண்ண மாட்டாமா, அவரும் அப்படிப்பட்ட ஆள் இல்லம்மா.
ஐயோ
ஐயோ ஐயோ,
வேண்டாம்மா, சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
என் பொறுமையை எவ்வளவுதான் சோதி
பணத்தை ஏற்பாடு பண்ண முயற்சி பண்ணம்மா. கிட்ட உதவ முடியுமான்னு கேட்டேன்.
அவ்வளவு பணம் கிடைக்கும். என்ன கல்யாணம் பண்ணிக்க.
அவ்வளவு பணத்தை நீ உன் ஃப்ரெண்ட் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னு பாத்தீங்களா? இப்ப யாரு
ஒரு முடிவு எடுக்கலாமா? ஏன் இப்போ உன்னோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சேமா. இப்போ என்னால உனக்கு இப்படி ஒரு நிலைமைனா?
மாமா, நீங்க எதையுமே பாருங்க மாமா.
நர்மதா.